நம்ம எல்லாருமே அளவுக்கு அதிகமாக எல்லாத்துக்குமே ஓவராக ஃபீல் பண்ணுறதும் வருத்தப்படுறதும் நம்மளை நாமளே கஷ்டப்படுத்திக்கிறதும் உண்டு. ஆனால் நம்ம என்ன நினச்சிக்கிறோம் அப்படின்னா, எல்லா ப்ராப்ளத்துக்குமே அதுதான் வந்து சொல்யூஷன் அப்படின்னு நினச்சிட்டு நம்ம அதை செய்கிறோம். ஆக்சுவலாக அது அப்படி கிடையவே கிடையாது. இதுக்கு அடிப்படை காரணம் பார்த்தோம் அப்படின்னா, அந்த காலத்துலலாம் வந்து நம்ம முன்னோர்கள் எல்லாத்துக்குமே ஒரு நேர்த்திக்கடன்னு செய்வாங்க. அதாவது பெரும்பாலும் வந்து தன்னுடைய உடலை வருத்திக்கிட்டோம், தவம் இருக்கிறோம் அப்படின்னு நினச்சிக்கிட்டோம், நிறைய நோன்பு விரதம் இந்த மாதிரியெல்லாம் செய்வாங்க. ஸோ அதுக்கு பின்னாடி நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆன்மீக காரணம் ஒரு பக்கம் இருந்தாலும் அறிவியல் காரணமும் இருக்குது. இப்போ புரட்டாசி மாதம் ஃபுல்லாக சில பேர் வந்து நம்மளாம் நான்வெஜ் சாப்பிட மாட்டோம். அதுக்கு வந்து ஒரு ஆன்மீக காரணம், பெருமாளுக்கு நான் விரதம் இருக்கேன் அப்படின்னு சொன்னாலும் கூட அறிவியல் காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த மாதம் வந்து ஃபுல்லாகவே ஹீட் அதிகமாகவே இருக்கும். அப்போ வந்து நம்ம நான்வெஜ் சாப்பிட்றது நம்ம உடலுக்கு செட் ஆகாது. ஸோ அதனால் அந்த மாதிரி ஒரு ஆன்மீகத்தின் மூலயமா கொண்டு வந்தோம்னா மக்கள் கடைபிடிப்பாங்க அப்படிங்கிறதுனால அந்த அறிவியல் உண்மையும் அதுக்குள்ளே செலுத்தி இந்த மாதிரி நம்ம தொடர்ந்து செஞ்சுட்டு வரோம். இந்த மாதிரி தான் ஒவ்வொரு மதத்துலேயுமே பார்த்தீங்கனாலும் ஒன் மந்த் ஃபாஸ்டிங் இருக்கிறதா இருக்கட்டும், இல்லைன்னா ஆடி மாதத்தில் கூழ் ஊற்றுறதா இருக்கட்டும், செவ்வாய் வெள்ளி விரதம் இருக்கிறதா இருக்கட்டும், அமாவாசை கிருத்திகை, இந்த மாதிரி ஒவ்வொரு நாளும் நம்ம ஒவ்வொரு விஷயங்களை செய்வோம். அதற்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு அறிவியல் காரணம் இருக்கும். நம்ம ஜென்ரலாக எதுவுமே வந்து தெரியாமல் அறிவியல் காரணம் இருக்குன்றதை கூட அறியாமல் மூட நம்பிக்கையாக பல பேர் அதை நம்ம செஞ்சுட்டு வரோம். இதே மாதிரி தான் சந்திர கிரகணம் எடுத்துக்கோங்க, சூரிய கிரகணம் எடுத்துக்கோங்க. அதற்கு பின்னாடியும் ஏன் வந்து அந்த நேரத்தில் நம்ம சாப்பிடக்கூடாது, எதனால் நம்ம சாப்பிடாம இருக்கணும் அப்படின்றதெல்லாம் அறிவியல் காரணம் கண்டிப்பாக மறைஞ்சிருக்கு. அதை நம்ம தேடி கண்டுபிடிச்சு படித்து புரிஞ்சுக்கிட்டோம்னா ஒவ்வொரு காரணத்துக்கும் என்னத்தினால கொண்டு வந்தாங்க இந்த மாதிரி அப்படின்றத நம்ம ஈஸியாக தெரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா தவ முறையில் மூன்றாக பிரிக்கிறாங்க, உடல், வாக்கு, மனம் அப்படின்றது. அதை சின்ன வயசுலேருந்து அதை பார்த்துட்டு நம்ம வளர்றோம் இல்லைங்களா? அதனால் நம்ம என்ன பண்ணுவோம், எதனா ஒரு ப்ராப்ளம் வந்துச்சுன்னா உடனே நம்ம உடலை வருத்திப்போம். என்ன சொல்லுவோம், நான் சாப்பிட மாட்டேன், நான் இன்னைக்கு ஃபுல்லாக சாப்பிடவே மாட்டேன். ஒரு ப்ராப்ளம் வந்துருச்சுன்னா நம்ம நம்ம உடலையே நம்மளே வருத்திக்கிறோம். அதே மாதிரி மௌன விரதம் இருக்கிறது, நோன்பு இருக்கிறது, நான் பேச மாட்டேங்கிறது, நம்ம வந்து மனசை வந்து ரொம்ப போட்டு குழப்பிக்கிறது. ஒரு பிரச்சனை நடந்துச்சுன்னா இனி நான் இதை செய்ய மாட்டேன், நான் இனிமேல் இந்த விஷயத்த பண்ண மாட்டேன், நான் இனிமேல் இந்த மாதிரி நடந்துக்க மாட்டேன், இந்த மாதிரி தேவையில்லாத நம்ம மனசை போட்டு நம்மளே குழப்பிக்கிறோங்க. ஸோ அந்த மாதிரி எல்லாம் இல்லாமல் எப்பயுமே ரிலாக்ஸாக நம்ம சிந்திச்சோம்னா எதையுமே நம்ம ஒழுங்காக செஞ்சிட முடியும். நம்ம கடவுளுக்காக ஒரு விஷயம் செய்கிறோம், இல்லை உடல் நலத்துக்காக ஒரு விஷயம் செய்கிறோம், இல்லை நம்மளுடைய மன நிம்மதிக்காக ஒரு விஷயம் செய்கிறோம் அப்படின்னா அதில் ஒரு அர்த்தம் இருக்குது. ஆனால் எதுவுமே நடக்காமல் சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் நம்ம எதுவுமே பண்ணாமல் என்ன பண்ணிகிட்ருக்கோம், நம்ம உடலையும் நம்ம மனசத்தையும் போட்டு ரொம்பவே கஷ்டப்படுத்திகிட்ருக்கோம். ஸோ அந்த மாதிரி இல்லாமல் எப்பயுமே நிதானமாக யோசித்து நம்ம உடலை வருத்துறது நியாயமா, நம்ம மனசை கஷ்டப்படுத்திக்கிறது நியாயமா, நம்ம ஏன் கவலைப்படுறோம் அப்படின்னு நம்ம சிந்திச்சோம்னா அது நமக்கும் ப்ராப்ளம் தராது, நம்மளுடைய சுற்றி இருக்கவங்களுக்கும் எந்த விதமான ப்ராப்ளத்தையும் கொடுக்காது.
ரெண்டே விஷயந்தான் வாழ்க்கையில் நம்ம கடைப்பிடிக்க வேண்டியது. ஒரு விஷயம் நமக்கு நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது எல்லாம் நன்மைக்கே அப்படின்னு எடுத்துக்கணும். ஒரு மூவியில் கூட சொல்லுவாங்க, ஆல் is well சொல்லு, ஆல் is well சொல்லு, ஆல் is well சொல்லு. ஸோ ஒவ்வொரு விஷயங்களும் நம்ம நடக்கும்போது எல்லாமே நன்மைக்கே. அது எப்படிங்க நான் எடுத்துக்க முடியும்? இவ்வளோ பெரிய காரியம் எனக்கு நடந்திருக்கு, அதை போய் நான் எப்படி எல்லாம் நன்மைக்கே நான் எடுத்துக்க முடியும்? எனக்கு இவ்வளோ பெரிய துக்கம் நடந்திருக்கு, அதை நான் எப்படி நான் சொல்லுவேன் எனக்கு நன்மைக்குன்னு சொல்லிட்டு அப்படின்னு சில பேர் கேட்கலாம். ஆனால் யோசித்து பார்த்தா ஃப்யூச்சரில் கண்டிப்பாக புரியும். ஒரு விஷயம் நடந்திருக்கு அப்படின்னா பின்னாடி நமக்கு தெரிய வரும், இது எல்லாமே நன்மைக்கு தான், இந்த நடந்த செயல்களும் நன்மைக்கு தான். சரி, புரியலையா, உங்களால் ஏற்றுக்க முடியலையா, செகண்ட் பாயிண்ட்டுக்கு வாங்க, இதுவும் கடந்து போகும். ஸோ இதுதான் வந்து லைஃப்பில் ரெண்டு தாரக மந்திரம். நம்பர் ஒன், எல்லாம் நல்லதுக்கே. ரெண்டாவது, இதுவும் கடந்து போகும். ஒரு இன்சிடென்ட் நமக்கு நடக்குது வாழ்க்கையில், எப்படிப்பட்ட துன்பமாக இருக்கட்டும், எவ்வளோ பெரிய கவலையாக இருக்கட்டும், அது அப்படியே இருக்க போகிறது கிடையாதுங்க லைஃப்பில். இதுவும் கடந்து போகும் சொல்லி பழகுங்க. நிச்சயமாக அந்த மூமெண்ட், அந்த நொடி, அந்த கவலைகளை விட்டு நம்ம நிச்சயம் கடந்து போய் தான் ஆகும். யாரோட லைஃப்லையுமே இன்பமும் துன்பமும் வந்து ஒரேடியாக நிற்க போகிறது கிடையாது. இன்பமும் இருக்கும், துன்பமும் இருக்கும். அதை தாண்டி நம்ம போய் தான் ஆகணும். எவ்வளோ பெரிய துன்பம் வந்தாலும் இதுவும் கடந்து போகும் அப்படின்னு நம்மளை நாமளே சொல்லிக்கிட்டோம் அப்படின்னா நிச்சயமாக நம்ம அதை கடந்து வந்துடலாம். இந்த ரெண்டு விஷயத்தை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. எந்த பிரச்சனையாக இருந்தாலும் தட்டி விட்டுட்டு பறந்து போயிட்டே இருக்கலாங்க. ஸோ நம்பர் ஒன், எல்லாம் நல்லதுக்கே. இரண்டாவது, இதுவும் கடந்து போகும். இதை எப்பயுமே லைஃப்பில் மறந்துடாதீங்க. இதை ஃபாலோ பண்ணிங்கன்னா நிச்சயம் நம்ம வாழ்க்கையில் சாதிச்சிடலாம். நன்றி. வாழ்க வளமுடன்.